வணக்கம் மகளே. கடந்த 5ஆம் தேதி திருவண்ணாமலையிலிருந்து சென்னை செல்லக்கூடிய ஒரு பேருந்து நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான் இது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதாவது கடந்த 5ஆம் தேதி காலையில ஒரு 8:15 மணிக்கு திருவண்ணாமலை பேருந்து நிலையத்திலிருந்து சென்னைக்கு கண்டக்டர் இல்லாத ஒரு அரசு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து வந்து கிளம்புது. அதில் நிறைய பயணிகள் வந்து ஏறி பயணம் செஞ்சுட்டு வராங்க. இந்த பேருந்தை வந்து திருவண்ணாமலை அடுத்த அத்திப்பாடி கிராமத்தை சேர்ந்த ஓட்டுநரான சிவகுமார் தான் வந்து சென்னைக்கு வந்து இந்த பஸ்ஸை வந்து ஓட்டிட்டு போறார். அவர் கரெக்டாக வந்து சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு மதியம் ஒரு 12:15 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துட்டார். அப்போ அந்த பேருந்து இந்த பயணிகள் எல்லாருமே வந்து இறங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா ஓட்டுநர் சிவகுமார், நம்ம மீண்டும் வந்து திருவண்ணாமலைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை செல்லக்கூடிய பேருந்தெல்லாம் எங்கே நிற்குமோ அங்கே கொண்டு போய் இந்த பேருந்து வந்து நிறுத்திட்டு அவர் வந்து டீ குடிக்க போயிட்டார். அப்புறம் வந்து ஒரு 20 நிமிஷம் கழிச்சு அவரை திரும்ப அந்த பேருந்துக்குள்ளே ஏறுறாரு. ஏறி தன்னுடைய சீட்டு பக்கத்தில் பார்க்குறாரு. அந்த சீட்டுக்கு பின்பக்கம் வந்து ஒரு பை கிடக்குது. என்னடா இது, இங்கே ஒரு பை கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோடு அந்த பையை எடுத்து பார்க்குறாரு. அதை திறந்து பார்க்குறாரு. அதுக்குள்ள வந்து 15 பவுன் நகையும் 3 லட்சம் ரூபாய் பணமும் ஒரு விலை உயர்ந்த ஒரு செல்போனும் அதில் இருக்கு. இதை பார்த்ததுமே அவர் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. ஐயோ, யாரோ மறந்து விட்டு போயிட்டாங்களே, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாரு. கொஞ்சம் குழப்பமாயிட்டார். அதுக்கப்புறம் சரி அதுலேருந்து ஒரு செல்போன் எடுத்து பார்க்குறாரு. இந்த செல்போன் வந்து பயன்பாட்டில் இருக்கா, இந்த செல்போனுக்கு வந்து யாராவது ஃபோன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அந்த ஃபோனை வந்து லாக் பண்ணியிருக்காங்க. அதனால சரி ஓகே, அப்போ இந்த செல் வந்து ஆக்டிவாக தான் இருக்கு, சுவிட்ச் ஆஃப் ஆகலை, அப்போ கண்டிப்பாக வந்து இந்த ஃபோனுக்கு திரும்ப ஏதாவது ஒரு கால் வரும், அப்போ யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பேருந்தை வந்து செல்றதுக்காக திருவண்ணாமலைக்கு புறப்பட்டு செல்வதற்காக அந்த பேருந்து பலகையை வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லி அவர் அடுத்த வேலையை வந்து ஈடுபட்டு இருக்காரு. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிற்பகல் வந்து ஒரு 12:45 மணிக்கு அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துல ஒரு பெண் வந்து அழுதுகிட்டே வராங்க. அந்த திருவண்ணாமலை செல்லக்கூடிய அந்த திருவண்ணாமலை மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் எங்க நிற்குமோ அங்க வந்துட்டு ஒவ்வொரு பேருந்தா எட்டி எட்டி உள்ள போய் பார்த்துட்டு பார்த்துட்டு அழுதுகிட்டே வராங்க. அப்போ இந்த சிவகுமார் வந்து அந்த பெண்ணை வந்து கவனிக்கிறார். கவனிச்சுட்டு ஒரு பெண் அழுதுட்டு கவனிச்சுட்டு இங்க வாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஏன் இந்த மாதிரி அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போ அந்த பெண் வந்து சொல்றாங்க, நான் காலையில இந்த மாதிரி 8:15 மணிக்கு திருவண்ணாமலையில இருந்து சென்னைக்கு வந்தேன். ஒரு 12:15 மணிக்கெல்லாம் அங்கே வந்து சேர்ந்துட்டேன். நான் அவசர அவசரமா போறதால என்னோட ஒரு பேக்கை வந்து பஸ்லேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதில் கிட்டத்தட்ட வந்து 15 பவுன் நகையும் ஒரு காஸ்ட்லியான செல்போனும் 3 லட்ச ரூபாய் பணமும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அதை பார்த்த சிவகுமார், அம்மா அழாதீங்க, நீங்க அழாதீங்க, உங்களுடைய நகை பணம் எதுவுமே வந்து தொலைஞ்சு போகல, எல்லாமே என்கிட்ட பத்திரமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கூட்டிக்கிட்டே வந்து பேருந்து கண்காணிப்பாளர் அறைக்கு போறாரு. அந்த பேருந்து கண்காணிப்பாளருடைய முன்னிலையிலே அந்த பெண்ணுக்கிட்ட வந்து அந்த கைப்பையை வந்து அவங்க ஒப்படைக்கிறாங்க. அம்மா, நீங்க தவற விட்ட கைப்பை இதுதானா அப்படின்னு கேட்கறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பைக்குள்ள என்னென்ன இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அந்த பெண் இந்த மாதிரி 15 பவுன் நகை இருக்கு, 3 லட்ச ரூபாய் பணமும் இருக்கு, என்னுடைய செல்போன் இருக்கு அப்படின்னு. சரி ஓகே, நம்ம ஏற்கனவே பார்த்தது அந்த பெண் கரெக்டாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட வந்து இந்த பேக்கை திரும்ப கொடுக்குறாரு. நீங்க இப்பவே வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, நீங்க சொன்ன பொருள் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்றாரு.
உடனே அந்த பெண்ணு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் 15 பவுன் நகை, 3 லட்ச ரூபாய் பணம், அதுக்கப்புறம் இந்த உயர்ந்த காஸ்ட்லியான செல்போன் எல்லாமே இருக்கு. இதை பார்த்ததுமே அந்த பெண் வந்து கண்ணீர் மல்க அந்த ஓட்டுநரான சிவகுமாருக்கு நன்றி சொல்றாங்க. சார், தொலைஞ்சு போச்சு, இனி அவ்வளோதான், என் வாழ்க்கையில நான் இன்னும் என்னென்னலாம் கஷ்டம் சார் அனுபவிக்க போறேனோ அப்படின்னு நினைச்சேன். ஆனால் கடவுள் மாதிரி நீங்க வந்து எனக்கு உதவி செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க வந்து அந்த பெண் வந்து சிவகுமாருக்கு நன்றி சொல்றாங்க. அப்போ அங்க இருந்த பயணிகள் எல்லாமே, பயணிகளும் சரி ஊழியர்களும் சரி, எல்லாருமே வந்து ஓட்டுநர் சிவகுமாருடைய நேர்மையை கண்டு வியந்து போய் அரசு பேருந்து கழகத்துக்கே நீ பெருமை சேர்த்துட்டையா அப்படின்னு சொல்லி சிவகுமார் எல்லாருமே வந்து பாராட்டினாங்க. இது குறித்து சிவகுமார் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி, நான் வந்து 2007ஆம் ஆண்டிலிருந்தே இந்த அரசு போக்குவரத்து கழகத்தை நான் வேலை செஞ்சுட்டு வரேன். திருவண்ணாமலை தேனிமலை பணிமனையில இருந்து தான் நான் வந்து இந்த பஸ்ஸை வந்து தினமும் நான் வந்து சென்னைக்கு எடுத்துட்டு வருவேன். அதே மாதிரி சென்னையிலேருந்து திரும்ப நான் திருவண்ணாமலைக்கு எடுத்துட்டு போவேன். கண்டக்டர் இல்லாத அரசு பேருந்து தான் நான் ஓட்டிட்டு வரேன். இந்த பேருந்துடைய இந்த நடத்துகிற இல்லாத சொகுசு பேருந்து நான் ஓட்டிட்டு வரேன். இந்த பேருந்துல வந்து இந்த கைப்பையை வந்து தவற விட்ட பெண் வந்து ஏறும்போதே அதிகமான பைகளோட தான் வந்து அதிகமான பைகளை வந்து கையில வச்சிருந்தாங்க. இறங்கும் போது அந்த பெண்ணு தான் வந்து கடைசி நபராகவும் இறங்கி போனாங்க. அதனாலதான் இந்த பெண்ணுடைய முகம் வந்து என்னுடைய மனதில் வந்து பதிஞ்சிருச்சு. இந்த பெண்ணு தான் என்னுடைய சீட்டுக்கு பின்னாடி வர உட்கார்ந்துருந்தாங்க. அதனால வந்து இது கண்டிப்பா அவருடைய பையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஓரளவு எதிர்பார்த்து இருந்தேன். அதே மாதிரி அந்த பெண்ணே வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த பேருந்து நிலையத்துக்கு அழுதுகிட்டே வந்து அந்த பையை வந்து தேடி வந்தபோது நான் உறுதி பண்ணிக்கிட்டேன், கண்டிப்பா இந்த பெண் தான். ஏன்னா இந்த பெண் தான் நம்ம பார்த்தோமே, பேக் பஸ்ல ஏறும்போதே அதிகமான பையோட இறங்குனாங்க, இறங்கும் போதும் கடைசி ஆளா இறங்குனாங்க. அதனால இந்த பெண்ணை தான் இருக்குமோ சொல்லி நம்ம கெஸ் பண்ணி வச்சிருந்தோம். கரெக்டா அதே மாதிரி அந்த பெண் வந்தோடனே நான் உறுதி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பெண்ணை அழைத்து இந்த மாதிரி செய்யாதீங்க, அழாதீங்கம்மா, கவலைப்படாதீங்கம்மா, உங்க பையெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு, உங்க கைப்பை எங்கேயும் தொலைஞ்சு போல அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த பையை வந்து அவங்க கிட்ட ஒப்படைச்சேன் சார். அந்த பையை வந்து அவங்க கிட்ட ஒப்படைச்ச பிறகுதான் எனக்கு மனசே வந்து நிம்மதி ஏற்பட்டிருக்கு. இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இது போன்ற வந்து நகை பணத்தை தொலைத்து போனதையும் சரி, பேருந்து நிலையத்தில் உடல்நிலை சரியில்லாத நபர்களையும் சரி, நிறைய பேருக்கு வந்து மனிதநேயத்தோட அர்ப்பணிப்போட இந்த ஓட்டுநரான சிவகுமார் தன்னுடைய பணியை வந்து மேற்கொண்டு வராரு. தற்போது இவருக்கு அனைவரும் பாராட்டுகளை தெரிவிச்சுட்டும் வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.